இன்னொரு கேள்வி, இது வந்து மரக்கடை அப்சருங்கிறவர் கேட்குறாரு, அது மாதிரி இலங்கையில் ரஸ்மிங்கிறவர் கேட்குறாரு, பிரான்ஸ்லேருந்து அஸ்மாங்கிறவங்க கேட்குறாங்க, இன்னும் நிறைய பேர் இதை இந்த கேள்வியை கேட்டுருக்குறாங்க. அது என்ன கேள்வின்னு கேட்டால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஹதீஸை நான் படிச்சிடுறேன், தமிழ்லே படிச்சிடுறேன், அவங்க போட்ட அந்த ஹதீஸை எழுதி இது வந்து சரியா அப்படின்னு கேட்குறாங்க. இந்த ஹதீஸை வந்து அந்த கிறிஸ்துவர்கள்ட்ட விவாதம் நடத்தும் பொழுது இதை வச்சு அந்த கிறிஸ்துவர்கள் என்ன செய்வாங்க, எதிர்கேள்வி கேட்டு ரசூலுல்லாவை கொச்சப்படுத்துகிற மாதிரி பேசுவாங்க. அது கூட TNTJயில் சரியாக எதிர்கொள்ளாமல் அது ஒரு கெட்ட பேர் ஏற்படுத்துகிற மாதிரி நபிகள் நாயகத்தை பற்றி உங்கள் ஹதீஸில் அப்படி தான் இருக்குது, இப்படிப்பட்ட ஒரு பெண் பித்தர் மாதிரி அவர் தெரிகிறாருங்கிற மாதிரிலாம் என்ன செஞ்சாங்க, அந்த ஹதீஸை வச்சு பேசுனாங்க. அதுக்கு வந்து TNTJயில் ஒழுங்காக அதுக்கு பிறகு அப்பவும் பதில் சொல்லலை சரியாக, அதுக்கு பிறகும் கூட என்ன செய்யலை, முகநூலெல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள், அதுக்கு ஒழுங்காக வந்து பதில் சொல்லலை, நமக்கு என்னன்னு இருக்கிறார்கள், அவங்க வசூல் விஷயத்தில் கரெக்டாக போய் கொண்டிருக்கிறார்கள். இப்போ அந்த hadees என்னன்னு கேட்டால், அந்த hadees புகாரியுடைய தமிழாக்கத்தை நான் படிச்சிடுறேன், அதுக்கப்புறம் உங்களுக்கு விளங்கும். அதாவது Abu Usaid Malik bin Rabia al Ansari அவர்கள் கூறியதாவது, இது புகாரில் 5255வது hadees. நாங்கள் நபிகள் நாயகம் அவர்களுடன் புறப்பட்டு மதீனாவில் உள்ள அஷவுத் என்று அழைக்கப்படும் ஒரு தோட்டத்தை நோக்கி நடந்தோம். அதன் அருகில் இருந்த வேறு இரு தோட்டங்களை அடைந்து அந்த இரண்டுக்கும் இடையே அமர்ந்தோம். அப்போது நபிகள் நாயகம் அவர்கள் இங்கேயே அமர்ந்திருங்கள் என்று சொல்லிவிட்டு தோட்டத்திற்கு உள்ளே சென்றார்கள். அங்கு அல் ஜவுன் குலத்து பெண் அழைத்து வரப்பட்டு, அல் ஜவுன்கிற குலத்தை சேர்ந்த ஒரு பெண்ணு அழைத்து வரப்பட்டு பேரிச்சந்தோட்டத்தில் இருந்த ஒரு வீட்டில் தங்க வைக்கப்பட்டு இருந்தார். அப்பெண்ணின் பெயர் உமைமா பின்து நுஃமான் பின் ஷராஹில் என்பதாகும். அவருடன் அவரை வளர்த்த செவிலித்தாயும் இருந்தார். அப்பெண்ணுக்கும் நபி அவர்களுக்கும் முன்பே திருமண ஒப்பந்தம் முடிந்திருந்ததால், இது வந்து பிராக்கெட்டில் இவங்க சேர்த்துருக்குறாங்க, மொழிபெயர்ப்பில், மூலத்தில் இல்லை. இந்த வாசனை மட்டும் புகாரி தமிழாக்கத்தில் தமிழில் சேர்த்துருக்குறாங்க, அரபியில் அப்படி இல்லை. என்ன சேர்த்துருக்குறாங்கன்னா, பெண்ணுக்கும் நபி அவர்களுக்கும் முன்பே திருமண ஒப்பந்தம் முடிந்திருந்ததால், இது பிராக்கெட் போட்டிருக்கிறாங்க, நாங்களாக அதை சேர்த்துக்கிட்டோம்னு காட்டுருக்கோம், அதை விட்டுருங்க. செவிலித்தாயும் இருந்தார். அப்பெண் இருந்த வீட்டிற்குள் நபிகள் நாயகம் அவர்கள் நுழைந்து உன்னை எனக்கு அன்பளிப்பு செய் என்று கூறினார்கள். அந்த பெண், ஒரு அரசி தன்னை இடையருக்கெல்லாம் அன்பளிப்பு செய்வாளா? நான் ஒரு அரசி, நீ ஒரு ஆடு மேய்க்கிறவர், ஒரு அரசி வந்து ஒரு இடையருக்கு தன்னை அன்பளிப்பு செய்வாளா என்று கேட்டார். அவரை அமைதிப்படுத்துவதற்காக நபிகள் நாயகம் அவர்கள் தமது கரத்தை அவர் மீது வைக்க போனார்கள்.
உடனே அவர், உங்களிடமிருந்து நான் அல்லாவிடம் பாதுகாப்பு கோருகிறேன் என்று சொன்னார். அப்போது நபிகள் நாயகம் அவர்கள் அவரை நோக்கி, கண்ணியமான இறைவனிடம்தான் நீ பாதுகாப்பு கோரியிருக்கிறாய் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து வெளியேறி எங்களிடம் வந்தார்கள். மேலும் அபு உசைதே, இரு வெண்ணிற சணல் ஆடைகளை அவளுக்கு அளித்து அவளை அவருடைய குடும்பத்தாரிடம் கொண்டு போய் விட்டுவிடு என்று சொன்னார்கள். இப்படிங்கிறது இந்த புகாரியில் 5255வது hadees. இந்த ஹதீஸை வைத்து இதை மட்டும் பார்த்தா என்னன்னு கேட்டால், ரசூல் இந்த செய்தி என்ன சொல்லுதுன்னு முதல்ல பாருங்கள். என்ன சொல்லுதுன்னு கேட்டால், நாங்கள் ஒரு கூட்டமாக போகிறோம், போய் ஒரு ரெண்டு தோட்டத்துக்கு இடையில் நாங்கள்லாம் தங்கி இருக்கிறோம். அப்போ எங்களை வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே இருங்க என்று சொல்லிட்டு அவங்க ஒரு இடத்துக்கு போகிறாங்க. போனால் அங்கே ஒரு பெண்ணை வந்து தூக்கி கொண்டா வச்சுருக்கிறாங்க. அழைத்து வரப்பட்டிருந்தாலும் ஒரு பெண்ணை கொண்டு வந்திருக்கிறாங்க. அந்த பெண்ணை கொண்டு வந்தவுடனே என்ன செய்கிறாங்க, நபிகள் நாயகம் போய் எனக்கு நீ உன்னை அன்பளிப்பு செய்யி அப்படின்னு கேட்குறாங்க. அன்பளிப்பு செய்யின்னா அது வேறு அர்த்தம், அதுக்கு அன்பளிப்பு செய்யின்னு கேட்குறாங்க. அப்போ அந்த பெண்ணை என்ன சொல்கிறான்னு கேட்டால், நான் வந்து அரசி, நீ வந்து ஆடு மேய்க்கிற ஆள், அரசி வந்து ஆடு மேய்க்கிற ஆளுகளுக்கு அன்பளிப்பு செய்வாளா என்று அந்த பெண்ணு கேட்டாள்னு சொல்லி வருது. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நெருங்க போகிறாங்க. அதுக்கு பிறகு ரசூல்லா என்ன செய்கிறாங்கன்னா, அதை கேட்காம அந்த பெண்ணை வந்து தொடுவதற்கு போனாங்க. அது கையை நீட்டி போகும் பொழுது, நான் உன்னை விட்டு அல்லாட்ட பாதுகாப்பு தேடுறேன், உன்னிடமிருந்து அல்லாவிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுறேன்னு சொல்லி அந்த அந்த பெண்ணு சொன்ன உடனே உடனே நபிகள் நாங்கள் திரும்பி வந்துட்டு இந்த பெண்ணை கொண்டு விட்டு வந்துருங்கப்பா, அவங்க அவங்க வீட்டிலே கொண்டு விட்டுருங்க என்று சொன்னார்கள்ங்கிறது இந்த hadees. இது வந்து புகாரியில் இருக்குது. புகாரியில் இருந்தால் தான் நமக்கு போதுமே. நம்ம என்ன செய்யறது இல்லை, ஒரு ஹதீஸ்ன்னு சொன்னால் அதில் வந்து புகாரி சில மனிதர்களை நல்லவர்கள் நினைத்து என்ன செய்வார், அவர் ஒரு ஹதீஸை சரியான்னு சொல்லியிருப்பார். அந்த hadees வந்து இஸ்லாமிய அடிப்படை கோட்பாட்டுக்கு சரியாக இருக்குதா, அதன் விவரங்கள் சரியானதாக இருக்கிறதா, ஒரே ஒரு மனிதர் தானே ஒரு மனிதர் ரெண்டு மனிதரை இந்த செய்தி அறிவிக்கிறாங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி வரக்கூடிய ஒட்டுமொத்த ஹதீஸுகள்லாம் எவ்வளோ இருக்குது, அதெல்லாம் இதில் என்ன சொல்லுது, அதில் என்ன முரண்பாடு இருக்குது என்றெல்லாம் அலசி ஆராய்ந்து பார்த்தா அதுக்கப்புறம் தான் அது ஒரு முடிவுக்கு வரணும். ஆனால் இவங்க என்ன செய்கிறாங்கன்னா, புகாரி இமாமை காப்பாற்றுவதற்காக வேண்டி இந்த கட்டுக்கதையை உண்மைம்பாங்க. புகாரி எப்படி தப்பு, ரசூல்லா தப்பு செஞ்சிருவாங்களாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்நிய பெண்ணுடைய வீட்டில் போய்கிட்டு உன்னை அன்பு, ஒரு அந்நிய பெண் யாருன்னு கல்யாணம்லாம் ஆகலை, இந்த hadees பிரகாரம் பிராக்கெட் தான் போட்டிருக்கிறாங்க. ஒரு பெண் வீட்டுக்குள்ளே நுழைஞ்சி உன்னை எனக்கு அன்பளிப்பு செய்யு ரசூல்லா கேட்டாங்கங்கிறது அது ரசூல்லாவோட கண்ணி, அது பெருசாக புகாரி எழுதி தரல. புகாரி ரசூலோட பெரிய ஆள் தானே, அவர் சொன்னது பொய்யா இருக்குமா அப்படிங்கிற ஒரு புகாரியின் மீது எப்படி ஊட்டப்பட்டிருக்குன்னா, நபிகள் நாயகத்துடைய கண்ணியத்தை விட புகாரி ஒரு பெரிய ஆளாக ஒரு மனசில் ஊட்டப்பட்ட காரணத்தினால அவர் எழுதுனால எப்படி தப்பு வரும் என்று நினைத்து கொண்டு இதை வந்து சரின்னு சொல்லக்கூடியவர்களும் இன்று இருந்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ இதை வச்சு தான் என்ன செய்கிறான், அவன் வந்து கேள்வி கேட்குறான், இப்படி இருந்தால் இது என்ன, உங்களுடைய உங்கள் நபியுடைய நிலை என்ன, இதுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறான்.
இப்போ இந்த செய்தியை பொறுத்த வரைக்கும் இது குறித்த மொத்தத்தை நம்ம அலசி ஆராய்ஞ்சணும். இந்த ஒரு hadees இருக்குல்ல, இந்த hadees மாதிரி பல ஹதீஸுகள் அதே புகாரியில் இருக்கிறது. ஒவ்வொரு ஹதீஸ்லையும் வரக்கூடிய விவரம் ஒவ்வொரு மாதிரி இருக்கிறது. அந்த பெண்ணுடைய பேர் என்ன என்பதற்கு 25 பேர் வருது. அதாவது இந்த செய்தி பொய் என்பதற்கு வந்து இந்த செய்தியில் உள்ள தகவல்களில் இருக்கக்கூடிய ஏராளமான முரண்பாடுகளை இது வந்து உண்மையான செய்தி கிடையாது என்பதை காட்டுகிறது. முதல் விஷயம் என்னன்னு கேட்டால், 5255வது hadees தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதில் என்ன வருதுன்னு கேட்டால், ஒரு பெண்ணை கொண்டு வந்துட்டாங்கன்னு வருது. ஒரு பெண்ணை தூக்கிட்டு வந்துட்டாங்க. அந்த செவிலித்தாயோட எந்த ஒரு மகரமும் வரல. ஒரு பெண்ணு வந்திருக்கிறா, அந்த பெண்ணோட துணையாக ஒரு செவிலித்தாய், வளர்ப்பு தாய் வந்திருக்கிறாள். அந்த பெண்ணையும் வளர்ப்பு தாயையும் சகாபாக்கள் கொண்டு வந்துட்டாங்க ரசூல்லாவுக்காக வேண்டி. இப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த காலத்து மன்னர்கள் வந்து பெண்களை கவர்ந்து வருவாங்கல்ல, அந்த மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. கொண்டு வரப்பட்டு இருந்தால், கொண்டு வரப்பட்டால்னு அதான் அர்த்தம். அந்த பெண்ணை வந்து கொண்டு வரப்பட்டிருந்தால்னு தான் வாசனம் இருக்குது. சரி, கொண்டு வரப்பட்டது, கல்யாணம் பண்ணிட்டாங்க, மனைவியாக ஆக்கிட்டாங்க, அதனால நீங்கள் சொல்வீர்களே ஆனால் அப்போ அந்த பெண்ணிட்ட போய் உன்னை அன்பளிப்பாக கொடுன்னு கேட்க மாட்டாங்க. இந்த ஹதீஸில் என்ன வருதுன்னு கேட்டால், நீ உன்னை எனக்கு அன்பளிப்பாக கொடு என்று நபிகள் நாயகம் கேட்டார்கள் வருது. மனைவியாக ஆன ஒருத்தரை வந்து அன்பளிப்பு கொடுன்னு ஏன் கேட்குறாங்க? மனைவி ஆனால என்ன இஸ்லாமிய சட்டம்னு கேட்டால், அந்த பெண்ணிட்ட சம்மதம் பெற்று முறையாக நிக்காக பண்ணி அப்புறம் தானே வரணும். அப்போ அந்த பெண்ணு மறுத்துருக்குமே. இப்போ மறுக்கிறதுக்கு பதிலாக இஸ்லாமிய அடிப்படையில் திருமணம்னா என்ன? ஒரு பெண்ணு வந்து மன சம்மதம் இல்லாமல், மன விருப்பம் இல்லாமல் ஒரு பெண்ணை திருமணம் செய்யலாமா? ISLAM ஒத்துக்கிறோமா? ஒத்துக்கிறாது. ஏன்னா என் சம்மதம் இல்லாமல் திருமணம் செய்து விட்டார்கள்னு ஒரு புகார் வந்தபோது ரசூல்லா என்ன செஞ்சாங்க? அந்த திருமணம் செல்லாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்போ இது பெண்ணை வந்து ஏதோ பொருள் மாதிரி, ஒரு போகப் பொருள் மாதிரி காட்டுவதை ஒழிக்கத்தான் நபிகள் நாயகம் வந்தார்கள். பெண்களை இப்படியெல்லாம் அந்த காலத்து மன்னர்கள் கவர்ந்து செல்வார்கள், அந்த மாதிரி விளையாட்டெல்லாம் வச்சுக்கிற கூடாது என்று அதை ஒழிக்கிறதுக்கு நபிகள் நாயகம் வந்திருக்கிறார்கள். அந்த நபிகள் நாயகம் என்ன செஞ்சாங்கன்னா, ஒரு பெண்ணை கவர்ந்து கொண்டு வந்துட்டு அந்த பெண்ணை வந்து கல்யாணம் பண்ணி பேசி வைக்கப்பட்டவன்னு பிராக்கெட்டில் சேர்த்துக்கிட்டாங்க. சரி, பேசி வச்சா நீங்கள் இப்போ தொடலாமா? கல்யாணம் பேசி தான் வச்சுருந்தீங்கன்னா பேசி வச்சா கல்யாணம் பண்ணிட்டு தானே எதுவும் செய்யணும். பேசி வைக்கப்பட்டிருந்தாலும் பிராக்கெட்டில் போட்டு புகாரியை காப்பாற்றுறாங்க. அந்த பிராக்கெட்டுக்குள்ளே அதை போட்டு என்ன செய்கிறாங்க, அந்த மொழிபெயர்ப்பாளர்கள் வந்து புகாரி வந்து கரெக்டாக தான் சொல்லியிருக்காருன்னு காட்ட பார்க்குறாங்க. அப்போ அன்பளிப்பாக கொடுன்னு கேட்டவுடனே அந்த அந்த இப்படி கேட்பாங்களா நபிகள் நாயகம்? ஒரு பெண்ணை கூட்டிகிட்டு வந்துட்டு அதுவும் எல்லாரையும் விட்டுட்டு நீங்கள் இங்கே இருங்க நான் போடுறேன்னு ஒரு திருட்டுத்தனமாக போகிற மாதிரி அந்த ஹதீஸுடைய வாசக அமைப்பில் இப்படியெல்லாம் இப்படி அல்லாஹ்வுடைய ரசூல்ல என்ன மாதிரி அவங்க கேரக்டரு, அவங்க மீது எதிரிகள் கூட ஒரு அப்பளுக்கு சொல்ல முடியாமல் அவங்க வாழ்ந்து காட்டியிருக்கிறாங்க. அந்த மாதிரியான அல்லாஹ்வுடைய ரசூல் வந்து சகாபாக்கெல்லாம் விட்டுவிட்டு நான் ஒரு இடத்துக்கு போயிட்டு வர்றேன் அப்படின்னு போயிட்டு, அது இவங்களுக்கெல்லாம் தெரியாமல் ஒரு பொண்ணை தூக்கிட்டு வர சொல்லிவிட்டு ஒரு வீட்டில் தங்க வச்சுப்புட்டு அங்கே போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்ன செய்யறது, அந்த பெண்ணை தீண்ட போனாங்க என்றெல்லாம் எழுதி வச்சிருக்கிறாங்க. இது வந்து ஹதீஸுன்னு நம்புகிறாங்க. இது வந்து இப்போ அந்த செய்தியை பார்த்தாலே தூக்கி எறிஞ்சிடுற அளவுக்கு உள்ள ஒரு விஷயம். நபிகள் நாயகத்தினுடைய எதிரிகள் அன்றைக்கே நினைஞ்சிருக்காங்க, பிளான் பண்ணி இதை ஒரு நம்பகமானவருங்கிற வேஷத்தில் இதை சொல்ல, அது எப்படியோ இவர் புகாரி நல்லவர் நினச்சி ஏற்றுக்கொண்டு பதிவு பண்ணிட்டாரே தவிர இந்த மெசேஜை பார்க்கணுமா இல்லையா? ஆளை மட்டும் பார்த்தா போதுமா? ஆளை எல்லாம் நீங்கள் எடை போட்டு உள்ளத்துக்குள்ள கண்டுபிடிச்சிருவீங்களா? அப்போ வந்து அன்பளிப்பாக அந்த பெண் என்ன சொன்னாலாம், நான் அரச குல பெண்ணு, நீ வந்து ஆடு மேய்க்கிறவர், அல்லாவுடைய ரசூலை இது இந்த சம்பவத்தை எழுதின வேறு வேறு அறிவிப்பு இல்லை. இது 9ஆம் ஆண்டு ஹிஜ்ரி 9 நடக்குது. ஹிஜ்ரி 9னா எப்போது? அவங்க மாபெரும் சக்கரவர்த்தி ஆன ஆண்டு. இடையறா மக்காவில் இருந்த ஆண்டு கிடையாது. மதீனாவுக்கு வந்து 9 வருஷத்துக்கு பிறகு இது 9ஆம் ஆண்டு நடந்தது என்று சில அறிவிப்புகளில் இந்த தகவலுக்கு முட்டு கொடுத்து போடுறாங்க. அப்போ ஹிஜ்ரி 9ல் ரசூல்லா யாராக இருந்தாங்க? இடையராக இருந்தாங்களா? ஆடு மேய்க்கிறவராக இருந்தாங்களா? மாபெரும் சக்கரவர்த்தியாக இருந்தாங்களா? இந்த பெண்ணு எந்த நாட்டுக்கு அரசியாக இருந்தா? நான் யாருன்னு அட்ரஸ் சைடில் இருந்த பெண்ணு யாருங்கிறதுக்கு 25 பேரை சொல்கிறாங்க. அப்போ அந்த பெண்ணு என்ன சொல்கிறான்னு கேட்டால், அரசர் குல பெண்ணு நான், நீ வந்து ஆடு மேய்க்கிற ஆள், ஆடு மேய்க்கிற ஆளுக்கு என்னை நான் தருவேணான்னு கேட்குறானாம். அப்போ ரசூல்லா வந்து ஆடு மேய்க்கிறவராக இருந்தாங்க. சின்ன குழந்தைங்கள ஆடு மேய்ச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பெரிய வியாபாரி வணிகராகி அந்த மாதிரி ஒரு நிலையில தான் மக்காவில் இருக்கும்போதே இருந்தாங்க. பெரிய அந்தஸ்தோட ஆடு மேய்க்கிறவங்கிற கணக்கில் அவங்க இருக்கலை. அப்போ அந்த மாதிரி இருந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு வந்த பிறகு மாபெரும் சக்கரத்தி உலகத்தில் ஹெர்குலிஸ், கைசர், கிஸ்ரா போன்றவர்கள்லாம் நடுங்கக்கூடிய அளவுக்கு மாபெரும் வலிமை வாய்ந்த ஒரு மாபெரும் மன்னராக சக்கரவர்த்தியாக ரசூல்லா இருக்கிறாங்க. அந்த பொம்பளை நீ ஒரு ஆடு மேய்க்கிறவன் தானேங்குது. அப்படி சொல்ல முடியுமா? நான் ஒரு ராஜா, ராணி இல்லைங்குது. எந்த நாட்டுக்கு ராணி நீ? ராணின்னு அப்படி தூக்கிட்டு வந்தாங்க? நீ ஒரு ராணிங்கிற ராணியை ஒரு தூக்கிட்டு வந்துட்டாங்கன்னு என்ன அர்த்தம்? அப்போ அந்த பெண் அப்படி கேட்டாலாம். அந்த ஹதீஸில் வாசகம் என்ன வருது? அரசர்குல பெண் இடையறை மணப்பாரா? இடையர்னா ஆடு மேய்க்கிறவர், இடையறை மணப்பாரான்னு கேட்குது. அதோட ரசூல்லா என்ன செய்யணும், இந்த கேள்வி கேட்டவுடனே என்ன எப்படி சொல்கிறாரு, இடையறை மணப்பாரான்னு கூட இவர் இப்போ மொழிபெயர்ப்பு செஞ்சுருக்கிறாங்க. அன்பளிப்பு செய்கிறது தான் கேள்வி. என்னங்க அன்பளிப்பு செய்வாளா? அதை சும்மா வந்து திருமணம் பண்ணாமல் சேருவதுக்கு தான் அந்த வார்த்தை அப்படி சொன்னாலும் வருது. அதுக்கு பிறகு நபிகள்லாம் என்ன செய்கிறாங்களா, அமைதிப்படுத்த தொட போகிறாங்க. இந்த ஒரு அப்ஜெக்ஷன் பண்ண பிறகு கையை வைக்க போனார்கள். அந்த ஹதீஸில் தமிழாக்கத்தில் அப்படி வருது, அரபியில் அப்படி தான் இருக்குது. கையை வைக்க போனார்கள் இருக்குது. அப்போ வந்து அந்த பெண்ணை வந்து நீ இந்த மாதிரி ஒரு சொன்ன பிறகு கையை வைக்கலாமா, தொடலாமா? அப்போ இது எப்படி நபிகள் நாயகம் இது பார்த்த உடனேயே ஒரு காரியத்துக்கு போகிற ஒரு செய்தின்னு உங்களுக்கு தெரிய வேணாம். இது என்ன பெரிய உங்களுக்கு ஆராய்ச்சி வேண்டி இருக்கிறது? பார்த்த உடனே என்ன செய்கிறது, இந்த செய்தி பொய். அதில் என்ன வருதுன்னு கேட்டால், அந்த அரபியில் வாசகத்தெல்லாம் உங்களுக்கு சொல்கிறேன், மொழிபெயர்ப்பு இருக்கிறது. அந்த ரெண்டு தோட்டத்துக்கு மத்தியில் உட்கார்ந்த உடனே இஜிலிசு ஹாகுனா, எல்லாரும் இங்கே உட்காந்துருக்க, நான் மட்டும் போயிட்டு வர்றேன். நபிகள் நாயகம் வந்து இந்த மாதிரி போகிறாலும் என்ன சொல்லுவீங்க, நீங்கள்லாம் இருங்க, நான் தனியாக ஒரு இடத்துக்கு போயிட்டு வர்றேன் அப்படின்னு நபிகள் நாயகம் போனார்களாம். கது உத்திய பில் ஜுவைனியா, அந்த ஜுவைனியாவை குலத்தை சேர்ந்த ஒரு பெண்ணை கொண்டு வரப்பட்டிருந்தால், தூக்கி கொண்டு வந்திருந்தார்கள் வருது.
அவ வந்து ஒரு குடும்பத்தாரோட வந்து கல்யாணம் பேசுறதுக்கு வரல, கொண்டு வரப்பட்டிருந்தாள். இப்போ உன்சிலத்து ஃபி பைத்தின் ஃபி நகலின், பேரிச்சந்தோட்டத்தில் ஒரு வீட்டில் வந்து தங்கப்பட்டிருந்தாள். அவளுடைய பேர் வந்து உமைமா பின் நோமான் பின் ஷராஹில்னு இருக்கிறது. அவளோட அந்த செவிலித்தாய் பொம்பளை தான் இருக்கிறாங்க. அப்போ போய் நபிகள் நான் என்ன சொல்கிறாங்களா, ஹபி நப்சகிலி, உன்னை எனக்கு அன்பளிப்பாக கொடுன்னு கேட்டாங்களாம். அப்போ அந்த பெண்ணு கேட்டாலாம், ஹல் தஹபுல் மலிக்கத்து நப்சஹாலி சூக்கா, ஒரு ராணி வந்து தன்னை வந்து ஒரு இடையர்களுக்கு அன்பளிப்பு செய்வாளா, நான் யார் நீ யாரு என்று அந்த பெண்ணு கேட்டால்னு வருது. அப்போ அஹ்வாபி எதிகி, ரசூலுல்லாஹ் கையை கொண்டு போனார்கள். எல்லவோ எதகு குனிந்து கையை அவள் மேல் வைக்க போனார்கள். தஸ்குன அமைதிப்படுத்துவதற்கு, அதையும் அமைதிப்படுத்த அந்நிய பெண்ணு ஆயிடுச்சு முறை அமைதிப்படுத்தணும். அப்போ அவுது பில்லாஹி மின்க, உன்னை விட்டு நல்லாட்ட பாதுகாப்பு தேடுறேன் அப்படின்னு சொன்ன உடனே, நீ பெரிய இடத்துல பாதுகாப்பு தேட்டமா நான் போகிறேன்னு சொல்லி நபிகள் நாயகம் வந்துட்டாங்க. வந்து அந்த பொம்பளையை கொண்டு விட்டுட்டு வந்துருங்கப்பா இப்படின்ட்டு தான் இந்த hadees இருக்குது. இந்த ஹதீஸை வந்து நீங்கள் அறிவிப்பாளர் மற்ற எல்லாத்தையும் விட்டு தள்ளுங்க. உங்களுடைய பொது அறிவை வைத்துக்கொண்டு நபிகள் நாயகத்துடைய கேரக்டர் என்ன, QURAN இது சம்பந்தமாக சொன்ன போதனை என்ன, திருமணம் குறித்து ISLAM சொல்லக்கூடிய ஒழுங்கு என்ன, அந்த திருமண ஒழுங்குக்கு மாற்றமாக வந்து இப்படி வந்து ஒரு பெண்ணை தூக்கி கொண்டு வந்து அவ விரும்பலைன்னு வர தெரியுது. விரும்பலைன்னு ஒரு பெண்ணை வந்துக்கிட்டு திருமணம் பேசுவதற்கு போனார்கள். அப்படி போனார்கள்லாம் கதையை கட்டி இதை வந்து நீ முன்ன நிலைநிறுத்த பார்க்குறாங்க. இதே விஷயத்தை இப்படி இந்த ஒரு ஹதீஸ்லேயே இதனுடைய பொய் வந்து பளிச்சிடுகிறது. அது போக இதே விஷயம் வந்து 5244 இருக்கிறது. இந்த சம்பவம் புகாரியில் 5224வது ஹதீஸில் இருக்கிறது. அதில் என்ன செய்யுதுன்னு கேட்டால், அதில் உள்ள வாசனை என்னன்னு கேட்டால், நபியுடைய மனைவின்னு வருது. அந்த பெண்ணு நபியுடைய மனைவி, நபிகள் நாயகத்துடைய மனைவி, இப்னத்து இந்த ஜவுன் என்பவருடைய மகளாகிய அவள் வந்து வீடு கூட அனுப்பி வச்சாங்களாம். அது கல்யாணம்லாம் முடிஞ்சு போச்சுன்னு வருது. இந்த சம்பவத்துக்கு அந்த சம்பவத்துக்கு எவ்வளோ முரண்டு பாருங்க. இந்த 5224 இதே செய்தி எப்படி வருதுன்னு கேட்டால், அந்த பெண்ணோட ரசூலா கல்யாணம் ஆயிடுச்சான். கல்யாணம்லாம் முடிஞ்ச பிறகு என்ன செய்வாங்க, பொண்ணை ஜோடிச்சு மாப்பிள்ளைக்கு அனுப்புவாங்கல்ல, அந்த மாதிரி அனுப்பும் பொழுது அப்போ தான் வந்து உன்னை விட்டு நான் பாதுகாப்பு தர்றேன்னு சொன்னால் அப்படின்னு வருது. அப்போ கல்யாணம் ஆட்சின்னு சொன்னால் ஏன் பாதுகாப்பு தர்றேன்னு சொல்கிறான்? கல்யாணம் ஆட்சின்றா தான் சம்மதம் கேட்டு தான் கல்யாணம் பண்ணணும். அது அல்லாஹ்வுடைய ரசூல் நமக்கு விட்ட கட்டளை. வலுக்கட்டாயமாக எந்த பெண் QURAN இல் தெள்ள தெளிவாக இருக்கிற வலுக்கட்டாயமாக அடைவது உங்களுக்கு மார்க்கத்தில் உங்களுக்கு லா யஹில்லுலக்கும்னு வருது, உங்களுக்கு ஹலால் இல்லைன்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இது வலுக்கட்டாயமாக கல்யாணம் பண்ண மாதிரி தான் இந்த செய்தியின் மூலம் தெரிகிறது. கல்யாணம் பண்ணிட்டு அலங்கரித்து அனுப்பும் பொழுது நீ என்கிட்ட நெருங்காதே அப்படின்ட்டு வந்து இந்த மாதிரி உலகத்தில் நடக்குது. பொண்ணை வந்து வலுக்கட்டாயமாக கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்க, அந்த பொண்ணு மாற்றேன்னு சொல்லும். இது மற்றவன் செய்வான், தப்பான ஒரு செயல். ISLAM இல் செய்யலாமா?
அல்லாஹ்வுடைய தூதர் அப்படி செய்வாங்களா? நபிகள் நாயகம் அவர்களுடைய கேரக்டருக்கு ஏற்ற மாதிரி இது இருக்குதா? அந்த ஒரே சம்பவம் ஏன் முரணா வருது? அதில் வந்து கல்யாணமே பண்ணலை இப்போ தான் போகிறாங்கன்னு வருது. இதில் வந்து அவங்களுடைய மனைவியான அந்த இப்னத்துல் ஜவுனு என்பவள் வந்து வீடு கூடுவதற்கு அனுப்பும்போது உன்னை விட்டு அல்லாட்ட பாதுகாப்பு தர்றேன்னு அவ சொன்னதாக அந்த செய்தியில் வருது. இதே செய்தி தான். அப்போ நபிகள் நாயகம் என்ன செஞ்சாங்கன்னா, அப்படின்னா உன் மகத்தான பாதுகாப்பு தேடிட்ட, அப்போ உன் குடும்பத்தாட்ட போய் சேர்ந்துக்க என்று அனுப்பிவிட்டார்கள் அப்படின்றது இந்த இதில் புகாரில் 5224 ஹதீஸில் இருக்கிறது. அப்போ அதில் வந்து கல்யாணம் ஆகலைன்னு வருது. அப்போ தான் கல்யாணத்துக்கு போய் கேட்க போகிறாங்கன்னு வருது. அப்படி கல்யாணத்துக்கு கேட்க போகிறாங்கன்னா இதுக்கு ஏன் ஊர் ஒழிச்சு தெரியாமல் ஒழிச்சிட்டு போகணும்? மதீனாவில் வச்சு பேச வேண்டியதானே இதை? ஊருக்கு வெளியில் ஒரு இடத்துக்கு வந்து அங்கே எல்லாரும் தங்க வச்சுக்கிட்டு அவங்க தனியாக ஒரு இடத்துக்கு போய் இதை பார்க்கும் பொழுது எவனோ ஒரு சதிகாரன் இப்படிலாம் கற்பனை பண்ணி விட்டு அடிச்சிருக்கான்னு நமக்கு விளங்கலை. அல்லாஹ்வுடைய தூதர் இப்படி சொன்னால் அதை அங்கே போய் பிச்சுட்டு போயிருப்பாங்க. இது நடந்திருந்தா, இப்படி ஒரு நிகழ்ச்சி நடந்திருந்தா என்ன QURAN சொல்கிற போதனை என்ன, நீங்கள் உலகாலம் எங்களுக்கு சொன்ன அறிவுரை என்ன, அதுக்கு உங்களுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கான்னு கேட்டிருக்க மாட்டாங்க. ஒருத்தரும் கேட்கலையே. அப்போ இது பொய், யாரோ ஒருத்தர் ஒரு சகாபி பேரை பயன்படுத்தி பொய் சொல்லியிருக்காருன்னு நமக்கு விளங்குகிறது. அதே மாதிரி வந்து இதே hadees வந்து 5256 அப்படிங்கிற அந்த ஹதீஸில் என்ன இருக்குன்னு கேட்டால், அவளுடைய திருமணம் முடித்த பின் அவரிடம் சென்றதாக உள்ளது. அவள் விரும்பலை, போனவுடனே விரும்பலைன்ட்டாலாம், விரும்பலைன்னொன்னே திருப்பி அனுப்பிட்டாங்க அப்படின்னு அந்த ஹதீஸில் வருகிறதுன்னு பார்க்குறோம். அதே மாதிரி 5637 வந்து என்ன செய்யணும்னா இதே சம்பவம் தான் வேறு மாதிரி வருது. எப்படின்னு கேட்டால், ரசூலுல்லாவே கேட்டாங்களாம், உன்னை எனக்கு அன்பளிப்பு கொடுன்னு கேட்ட உடனே அந்த பொம்பளை என்ன செஞ்சாலாம், நீ வந்து உனக்கு எனக்கு என்ன இதுக்கு சரி வராது போன்னு சொல்லிட்டாங்களாம். சொன்ன உடனே நபிகள் நாயகம் வந்த உடனே சில பேர் போய் அந்த பெண்ணிட்ட சொன்னாங்களாம், யாருன்னு தெரியுமா, யார்கிட்ட நீ பேசுகிற தெரியுமா, தெரியாது அப்படின்னாலாம். அது அல்லாவுடைய ரசூல், அப்படியா நான் தவறி விட்டேனே அது சொன்ன எவ்வளோ முரண் பாருங்க. இந்த பொம்பளை வந்து நீ ஆடு மேய்க்கிறான்ற அளவுக்கு தெரிஞ்சு வச்சுட்டு பேசுது, நான் ராணி, நீ ஆடு மேய்க்கிறான்னு. இந்த அதிசயம் எப்படி இருக்குன்னு கேட்டால், அந்த hadees துக்கிரல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இம்ராத்து மினல் அரபி, அரபுல உள்ள ஒரு பெண்ணை பற்றி நபிகள் நாயகத்தில் சொல்லப்பட்டது. 5637 இதே சம்பவம் தான். 5637 ஹதீஸில் என்ன வருதுன்னு கேட்டால், அரபு கோத்திரத்தில் ஒரு பெண்ணை பற்றி நபிகிட்ட இருந்து சொல்கிறாங்க. ஒரு அழகான ஒரு பெண், அழகான ஒரு பச்சை கிளி மாதிரி ஒரு பொண்ணு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ ரசூல்லா என்ன செய்கிறாங்கன்னா, அமர அபா உசைதின் சாதி, அபு உசைது என்பவரை அனுப்பி ஐயூர்சிலைஹா அவர்கிட்ட போய் ஆளை கூட்டிகிட்டு வா, அந்த பெண்ணை தூக்கிட்டு வாங்குறாங்க. இப்படி ரசூல்லா சொல்லுவாங்களா? ஒரு ஆளுக்கு வந்து ஒரு பெண் இருக்குன்னு அப்படியே அந்த பெண் இருக்காள போய் கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொன்னோடனே அவர் போய் என்ன செய்கிறாருன்னா போய் கூட்டிகிட்டு வந்துட்டார். வந்து மரியாதையை வந்துருன்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்துட்டாராம். கூப்பிட்டு வந்தால் ஒரு இடத்துல தங்க வச்சுட்டு அப்போ நபிகள் நாயகர் என்ன செய்கிறாங்கன்னா அந்த தங்க இடத்துக்கு அந்த பெண்ணை தேடி போகிறாங்க. இப்போ தகல் அலைகா அங்கே போனாங்க. அந்த பொம்பளை தலையை கவிழ்ந்து கொண்டாக உட்கார்ந்துருந்தார். அவர்கிட்ட பேசி பார்த்த உடனே அந்த பெண் என்ன செஞ்சாருன்னா, அவுது பில்லாஹி மின்க, உன்னை விட்டு நான் அல்லாட்ட பாதுகாப்பு தேடுறேன்னு சொன்ன உடனே அப்போ ரசூல்லா சொன்னாங்கன்னா, கது அழத்துக்க மின்னி, நீ என்னிடமிருந்து பாதுகாப்பு தேடிவிட்டாய் என்று சொல்லிட்டு திரும்பிட்டாங்களாம். அப்போ மக்கள்லாம் கேட்டாங்களாம், அது ததிரீன மன்ஹாதா, நீ அல்லாட்டேருந்து பாதுகாப்பு தரேன்னு சொல்லி விரட்டி விட்டவர் யாருன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னோடனே காலை தெரியாத அப்படின்னு அந்த பெண்ணு சொன்னாங்களாம். ஹாதா ரசூலுல்லா, ரசூலுல்லா தான் வந்தது, ஜாலி எஹ்துபக்கி, உன்னைய பெண் பேசுறதுக்கு தான் வந்தாங்க, நீ இந்த மாதிரி சொல்லிட்டியே. அந்த பெண்ணு சொன்னாலும் நான் பெரிய பாக்கியத்தை இழந்துட்டேனே, என் மரக்கூட்டு பேச வேண்டியானே பாவம் இழந்துட்டேன்னு சொல்லிட்டு சொன்னார்னு இப்படி கதை போட்டிருக்குது. அப்போ இதில் என்னன்னு கேட்டால், இந்த பெண் சம்பந்தமாக எதையாவது போடணும்னு சொல்லி பிளான் பண்ணி நபிகள் நாயகத்தை வச்சு இப்போ பொய்யை சொல்லும்போது மாற்றி மாறி வரும். பொய்யை அவதூறு பண்ணாங்கன்னு வைங்களேன், ஒரே மாதிரியாக வராது. அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை வந்து இந்த வகையில் ஒரு டேமேஜ் பண்ண மாதிரி ஒரு ரெக்கார்டு உண்டாக்கணும், அது எதிர்காலத்தில் இஸ்லாமிய வளர்ச்சியை பாதிக்கும்னு யூதர்களுக்கு அந்த சதி வேலையை நிறைய செய்வார்கள். அவங்க ரசூல்லாவோட ஒட்டி வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது எல்லா வேலையும் செஞ்சவர்கள் அன்றைக்கே இருந்தார்கள். நிறைய இட்டுக்கட்ட பதிவு ஹதீஸ்கள் எல்லாம் அவங்க தான் முனாஃபிக்குன்னு இருந்தாங்க இல்லையா, முஸ்லீம் மாதிரி வேடத்தில் முனாஃபிக்காக இருப்பாங்க. அவர்கள் வந்து மாதிரி புனைந்து இருக்க ஒரு நேரத்தில் தான் இதை வந்து உண்டாக்குனதுனால பொய்யா இருக்கும்போது என்ன செய்யணும்னா மாற்றி மாற்றி சொல்லுவாங்க, ஒரே மாதிரி சொல்ல மாட்டாங்க. கல்யாணம் பண்ணாங்க, கல்யாணம் பேச போனாங்க, முதல்ல கல்யாணம் பண்ணி முடிச்சாச்சு, முடிச்சு மனைவியை ஒன்று கூட அதாவது கூடுவதற்கு அனுப்புவாங்களே, அப்போ தான் அந்த பெண்ணு மறுத்துச்சு. முதல் கல்யாணம் எங்கே பண்ணாங்க, யார் சாட்சி, எப்போ அந்த பெண்ணு சம்மதம் கேட்டாங்க, சம்மதம் கேட்டு கல்யாணம் பண்ணி செஞ்சிருந்தா தான் ஒரு பஞ்சாயத்தும் இருக்காத. அப்போ கல்யாணம் பண்ணாமல் தூக்கிட்டு வாண்டா சொல்லுவாங்க. அப்படி இருந்தால் ஒரு பெண் இருக்கிறாள்னு கேட்டால் ஒரு பேச்சுக்கு அவளை கல்யாணம் பண்ண நினச்சா போய் அவங்க ஆப்பாட்ட போய் அந்த பெண்ணிட்டையும் போய் என்னை கல்யாணம் பண்ணிக்கிற சம்மதமான்னு கேளு. சம்மதம்னு சொன்னால் போய் கல்யாணத்தை முடிச்சுட்டு இவங்க கூட்டிகிட்டு வர வேண்டியது தானே. ஒரு அந்நியான தூக்கிட்டு வர சொல்லுவாங்களா, கூட்டிட்டு வர சொல்லுவாங்களா? ஒரு பெண்ணை போய் நீ போய் கூட்டிகிட்டு வான்னா அந்த ரெண்டு பேரும் தனியாக வருவாங்களே. இது மூணாவது சைத்தான் ரசூலா சொன்னாங்களே, இது எப்படி ரசூலா சொல்லியிருப்பாங்க? அல்லாஹ்வுடைய ரசூலுடைய அந்த மார்க்கத்தில் இதுக்கெல்லாம் இடம் இருக்குதா? கூட்டிகிட்டு வர சொன்னது அவ தப்பு, திருப்பி அனுப்பி விடுறது தப்பு. பெண்ணு தான் வந்திருக்கிறாங்க, பெண்ணை கொண்டு போய் பாதுகாப்பாக அனுப்புறதுக்கு ஒரு ஆணோட அனுப்பிவிட்டு அவன் அந்நிய ஆணாவில் இருக்கிறான். அப்போ அந்த மாதிரியான ஒரு அடிப்படைலாம் பார்க்கும் பொழுது இந்த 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 ஒரு சம்பவத்தையே 4 ஹதீஸில் வந்து 4 விதமாக புகாரியில் இருக்கிறது. புகாரி இல்லாமல் வேற ஒரு நூலை விட்டு அடிச்சிருக்காங்க. இதுக்கு மேலே நான் புகாரி மட்டுமே சொல்கிறேன். இந்த ஒரு சம்பவத்திலேயே பல எக்கச்சக்கமான குரட்பாடுகள் இருக்குது. அதுக்கப்புறம் சரி, அந்த பெண் யார்? பெரிய ராணின்னு சொல்கிறீங்கல்ல, அவ்வளோ ஃபேமஸான ராணின்னா இந்த ஊருடைய இந்த ராணின்னு பளிச்சுன்னு பேரை சொல்லிடலாமே. பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவ கிந்தியா கோத்திரத்தை சேர்ந்தவள் ஒரு அறிவிப்பில், அவ கல்வியா கோத்திரத்தை சேர்ந்தவள். கோத்திரம் கோத்திரமாக இருப்பானுவ, இவனை கூட ஒட்டவே ஒட்டாது. அவள் கல்வியா கோத்திரம் சேர்ந்தவள் ஒரு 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 அறிவிப்பில். ஒரு அறிவிப்பில் என்ன வருதுன்னா, அவளுடைய பெயர் ஃபாத்திமா பின்த் லஹாக் பின் சுபியான், சுபியானுடைய பேத்தியும் லஹாக்குடைய மகளுமாகிய ஃபாத்திமா. ஃபாத்திமா ஒரு பேராச்சா. இன்னொரு அறிவிப்பில் அவ பேர் ஆலியா பின்த் லபியான் பின்த் அம்ரு. அப்பம் பாட்டெல்லாம் மாறுது.
பேர் கூட ரெண்டு பேரும் ஒரு ஆள் பெண்ணு கூட இருக்கலாம். தாய் தகப்பன் பேர் கரெக்டாக வரணுமா இல்லையா? பாத்திமான்னு பேர் சொல்லும்போது லஹாக்குடைய மகள்ங்கிறாங்க, ஆலியான்னு பேர் சொல்லும்போது லபியானுடைய மகள் ஆலியாங்கிறாங்க. இன்னொரு அறிவிப்புல இவ பேர் அம்ரா, அம்ரா பின் யசீது, யசீதுடைய மகள் அம்ரா அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. இதே பெண்ணை பற்றி அஸ்மா பின் நோமான், இந்த பெண்ணுடைய பேர் அஸ்மா, நோமானுடைய மகள். அதே மாதிரி அஸ்மா பின் காபு, இல்லை இல்லை காபு உடைய மக அஸ்மா தான் இவ அப்படின்னு சொல்றாங்க. இல்லை இல்லை அஸ்மா தான், ஆனால் வாப்பா வந்து அஸ்வது, வாப்பா மூணு மாத்துறாங்க. தகப்பனார் நோமானுடைய மகள் அஸ்மா, காபு மகள் அஸ்மா, அஸ்வதுடைய மகள் அஸ்மா இப்படின்னு சொல்லி பேர். இவ்வளவு ஒரு பெண்ணு வந்து இவ்வளவு வரலாற்று முக்கியத்துவமான ஒரு சம்பவம்னு சொல்றீங்க, ராணியா வர இருந்தான்னு சொல்றீங்க, அல்லாவுடைய ரசூல் சம்பந்தப்பட்ட ஒரு செய்தின்னு வேற சொல்றீங்க. அதுல வந்து இன்னார்னு துல்லியமா உங்களுக்கு பேர் வராம மாத்தி மாத்தி சொல்றீங்க. பொய்யா இருக்கிறனால மாத்தி மாத்தி சொல்ல முடிகிறது. அந்த பெண்ணு என் முதல் பேரை சொல்லு, முதல்ல ராணின்னா எந்த நாட்டுக்கு ராணி சொல்லு. அப்போ வந்து ராணியா இருந்தாலும் நான் ராணி, நீ வந்து இடையர், இதெல்லாம் இந்த உரையாடலை பார்க்கும் பொழுது இது ஒரு அந்த ஆலிம் சாப் கதை விட்டார்ல அந்த மாதிரி தெரியலையா? இந்த ஆலிம் சாப் பேசினாரு, முடி QURAN ஓதுனுச்சுன்னு அந்த ரேஞ்சில் உள்ள இருக்குதா இல்லையா? இது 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 போக என்னன்னு கேட்டால் இப்னு ஹஜர் அவர் பங்குக்கு என்ன பண்றாருன்னு கேட்டால் இந்த சம்பவங்களை பார்க்கும் எக்கச்சக்கமான முரண்பாடு வரத்தான் செய்கிறது. அவரே சொல்றார், இப்னு ஹஜர் இந்த ஹதீஸை விளக்கும் பொழுது இந்த சம்பவங்களை பார்க்கும்போது நிறைய முரண்பாடுகள் இருக்கிறது. அந்த முரண்பாடை நம்ம நீக்கிறதா இருந்தால் என்ன செய்யணும்னு கேட்டால் இது வெவ்வேறு சம்பவம்னு வச்சுக்கணுமா. நிறைய பேர் இப்படி செஞ்சாங்க நான் வருவாங்க. முரண்பாடாக இருந்தால் என்ன நிலைப்பாடு எடுக்கணும், தள்ளணும். ரெண்டு விஷயம் ஒரு அஞ்சு விஷயம் ஒரே விஷயம் முரண்பாடாக வந்துச்சுன்னு சொன்னால் எல்லாம் முரண்பாடாக வர்றதுனால எதுன்னு தெரியலை, மொத்தமும் பொய் அப்படின்னு முடிவெடுக்காம இப்னு ஹஜர் என்ன பண்ணுறாருன்னு கேட்டால் இது வந்து முரண்பாடெல்லாம் நிறைய முரண்பாடு தான் அப்படி சொல்கிறாரு. என்ன ஃபீஹா அஷியாவுன் முகாயரத்துல் லிஹாதில் கிஸ்ஸா, இந்த கிஸ்ஸா இந்த சம்பவத்துக்கு முரணான பல செய்திகள் இதற்குள் அடங்கி இருக்கிறது. அதனால எக்குவ தாத்துது, இது பல சம்பவங்களையும் எடுத்துக்கொள்ளலாம். அது பாத்திமாட்டையும் இப்படி போனாங்களாம், அம்ராட்டையும் போனாங்களாம், அஸ்மாட்டையும் போனாங்களாம். அப்போ இவர் வந்து கொஞ்சம் கவலைப்படுத்த அதிக கவலைப்படுத்துறார் இப்னு ஹஜர். இப்னு ஹஜர் நல்ல ஒரு அறிஞர் தான். அவருக்கு என்ன செய்யறாருன்னா அவர் புகாரி மைண்டில் கூடுதலாக நிற்கிறார். புகாரி போட்டார்ல, அது எப்படியாவது சரி கட்டணும்ல, ஏன் உங்களுக்கு அப்படி வருது சிந்தனை? முரண்பட்டு அறிவித்தால் உங்கள் நிலைப்பாடு இதுக்கு முந்தைய என்ன சொல்லிட்டு இருந்தீங்க? இதை இப்னு ஹஜர் உட்பட எல்லோருடைய கருத்து என்ன? முரண்பாட்டு சொன்னால் இதா தாரலா தசாக்கத்தா, அந்த ஃபிக்குடைய உசூல் ஃபிக்குடைய உசூலில் ஒன்று என்னன்னு கேட்டால் ரெண்டு முரண்பாடு வந்தால் ரெண்டு இல்லைன்னு வச்சுக்க, அவ்வளோதான். இதா தாரலா ஒன்று கொண்டு முரணாக வந்தால் தசாக்கத்தா, ரெண்டும் விழுந்து விடும், ரெண்டையும் ஆதாரமாக எடுக்கக்கூடாது அப்படிங்கிறத வச்சு பார்க்கும் பொழுது இது வந்து பச்சை பொய், இது கட்டுக்கதை. இஸ்லாத்தினுடைய பல அடிப்படைகளை என்னென்ன அடிப்படை?
அந்நிய ஆணும் பெண்ணும் தனித்திருக்கக்கூடாது, அதை மீறுகிறது. கல்யாணம் பண்ணாமல் பெண்ணை போய் பார்க்கக்கூடாது, அதை மீறுகிறது. ஒரு அந்நியான விட்டு பொண்ணை தூக்கிட்டு வர சொல்லக்கூடாது, அதை மீறுகிறது. சம்மதம் இல்லாமல் வற்புறுத்தி ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணக்கூடாது, அதை மீறுகிறது. அது போக அந்த வெறுப்பை தெரிவித்த பிறகும் தொடுவதற்கு போனார்கள் என்பது அதை மீறுகிறது. இப்படி பல இஸ்லாமிய போதனைகளை மீறுகிற இந்த ஒரு செய்தியை அவங்க தேடி எடுத்துக்கொண்டு நம்மள்கிட்ட கேட்டாங்கன்னா அதன்படி என்ன செய்யணும்? ஆய்வு செஞ்சு இது யாரா hadees ன்னு சொன்னால் QURAN மட்டும்தான் நாங்கள் 100% ஏற்றுக்குருவோம். hadees என்று சொன்னால் ஒருவரோ இருவரோ அறிவிக்கக்கூடிய செய்தி, ஒட்டுமொத்த சமுதாயம் அறிவிக்கிற செய்தி கிடையாது. QURAN மாதிரி நபிகள் நாயகம் சம்பந்தப்படுத்தி சொன்னது ஒருத்தர் ரெண்டு பேரும் வழியாக வரும் பொழுது ஒரு கெட்டவன் நுழைஞ்சு இருந்தா விட்டுருக்கலாம். அது எதை வச்சு உரசி பார்ப்போம்? எங்களுக்கு QURAN ஓட உரசி பார்க்குறோம். உரசி பார்த்தால் இது வந்து QURAN உடைய போதனைக்கு கட்டாயப்படுத்தி திருமணம் செய்வது உங்களுக்கு ஹலால் இல்லை, அனுமதி இல்லைன்னு சொல்லப்படுது. வாகதன மின்கும் மீசாக்கன் கலீலா, திருமணம் என்பது கடுமையான உடன்படிக்கை. கடும் உடன்படிக்கைன்னு என்ன அர்த்தம்? அந்த பெண்ணுடைய சம்மதம் வாங்கினா தான் அது உடன்படிக்கைன்னு அர்த்தம். தூக்கிட்டு வர்றதுக்கு ஒரு உடன்படிக்கை கிடையாது. அப்போ அந்த மாதிரி எல்லாம் இஸ்லாமிய போதனை QURAN ஓடு நேரடியாக இது மோதும் பொழுது அது புகாரில் வந்தால் முஸ்லீமில் வந்தால் நமக்கு என்ன, எத்தனை பேர் அறிவிப்பாளர் அறிவிச்சா நமக்கு என்னங்கிறேன், இது ஹதீஸா? இது குரங்கு விசாரம் செஞ்சு ஹதீஸெல்லாம் மறுக்கிற நீங்கள் இதில் அதிகமாக மறுக்கணும். இது ஒரு ஹதீஸே கிடையாது, இது பொய். புகாரில் வந்தாலும் பொய், இட்டு கட்டப்பட்டது, அவதூறு. அல்லாஹ்வுடைய ரசூலை இழிவுபடுத்துவதற்காக எவனோ கட்டியதை வந்து அவர் வைத்து கொண்ட உசூல் படி ஆளுக்கு சரியாக இருந்தால் நம்ம செய்தி ஏற்றுக்கிறோம், அவ்வளோதான் அவர் பார்வை. புகாரியுடைய பார்வை என்னன்னு கேட்டால் மெசேஜை பார்க்க மாட்டார். இதை இப்ராஹிம் சொன்னார், சரி இப்ராஹிம் அவர் ஓகே ஓகே போடு, அவ்வளோதான் அவருடைய பார்வை. அவருடைய அந்த ஆய்வாளருடைய பார்வை வேற இருக்கும், hadees கலையுடைய அறிஞருடைய பார்வை என்னவா இருக்கும்னு கேட்டால் ஆளுக்கு சரியான்னு பார்ப்பாங்க. சரி அவங்க சொல்கிற ஆளுக்கு நல்லவங்க அறிவிச்சாங்கன்னு வச்சுட்டு போங்க. அதுக்குள்ளே அவர் நல்லவர் நினைத்தால் நல்லவராக தான் இருக்கணுமா? அல்லாட்ட மனிதன் தானே முடிவு பண்ணுறாரு. ஒரு கெட்டவங்க கூட நல்லவன் அவர் நம்பி இருக்கலாம் தானே. அப்படிங்கிறதுனால என்ன கோளாறு நமக்கு தெரியாட்டான்னு அந்த மத்தன் சனதுன்னா அறிவிப்பாளர் அதை விட்டுருங்க. மத்தன் மெசேஜ் என்ன சொல்லுது, அது என்ன இத்தனை பேர் ஏன் வருது, இத்தனை முரண்பாடு எதுக்கு வருது, எந்த குலம்னு தெரியல, எந்த கோத்திரம்னு தெரியலை, ஆள் ஆளுக்கு ஆள் மாதிரியெல்லாம் சொல்ல. இன்னும் சில ஹதீசுகள் அறிவிப்புகள்லாம் வேறு நூல்லாம் வருது. எப்படிலாம் வருதுன்னு கேட்டால் அந்த பெண்ணை ரசூல்லா கல்யாணம் பண்ணிட்டாங்களாம். இது புகாரில் வரல, வேற வேறு இந்த லிஸ்ட்டே போடுறாரு இப்னு ஹஜர். இந்த ஹதீஸுக்கு விளக்க உரையை பார்த்தீங்கன்னா பெரிய பட்டியலே போடுறாரு. இப்னு சஅத் அப்படி அறிவிக்கிறார், இப்னு இஸ்ஹாக் அப்படி போட்டிருக்காருன்னு. அதில் ஒரு கட்டுக்கதை எப்படின்னு வருது, அந்த பெண்ணை கல்யாணம் பண்ணிட்டாங்களாம். ரசூல்லா என்ன ஆயிஷாவும் ஹப்சாவும் என்ன செஞ்சாங்களா, இந்த பெண்ணு ரொம்ப அழகியாக இருக்கிறா, இவ்வளோ ரசூல்லா கல்யாணம் பண்ணிட்டு அவ மேலே மையல் கொண்டுருவாங்க, எப்படியாவது களைச்சி விடணும் என்பதற்காக அந்த பெண்ணிட்ட போய் ரெண்டு பேரும் என்ன செஞ்சாங்களாம், நீ வந்து ரசூல்லா வரும்போது அவுது பில்லாஹி மின்கன்னு சொல்லிடு, அல்லாட்ட பாதுகாப்பு ரசூலுக்கு ரொம்ப பிடிக்கும் அது அப்படின்னு சொன்னாங்களாம். அந்த பொண்ணு அதை சொல்ல கேட்டு இப்படி சொன்னிச்சு, அதோட ரசூல் அணிஞ்சிட்டாங்க, அனுப்பி விட்டாங்கன்னு சொல்லி இப்படிலாம் கதை. அந்த உம்முஹாத்துல் முஃமினீன் மேல் அவதூறு சொல்லி இந்த கதை வந்து பல விதங்களில் புகாரியில் மட்டும் உள்ளது தான் நான் இப்போ எடுத்து காட்டியிருக்கிறேன். ஏன்னா அதில் நம்பர் இருக்குது, நீங்கள் தமிழாக்கம் இருக்குது, எடுத்து பார்த்துக்கிறீங்கிறதுனால. வேறு வேறு நூல்கள்லாம் எடுத்து போட்டோம்னா அதனுடைய மூலத்தெல்லாம் நீங்கள் தேட முடியாது. நீங்கள் இது ஒன்றுக்குள்ளே புகாரி அந்த லட்சம்னா மொத்தம் நீங்கள் பார்த்துக்க வேண்டியதான். அதனால இது வந்து அப்பட்டமான பொய் புழுகு. அல்லாஹ்வுடைய ரசூல் ஒரு காலத்திலையும் இப்படி நடக்க மாட்டார்கள், நடந்திருக்க முடியவே முடியவே முடியாது. அதனால் எவன் சொன்னாலும் நம்ம என்ன செய்ய வேண்டியதில்லை, ஏற்றுக்கிற வேண்டியது இல்லை. அதான் அதுக்குரிய பதில்.